அனைவருக்கும் வணக்கம்ங்க. 20/9/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க 15 மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் நல்ல தரம்ங்க, நல்ல பெருவெட்டுங்க. ஒன்றை கண்ட மாதிரி கொம்பு தலையில் இருக்குதுங்க. நல்ல வால் சன்ன வாலில் இருக்குதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கூர்வாரான காளை கன்றுகள்ங்க. ஒரு ஜோடியில் 5 மாதத்தில் காளை கன்றுகள் வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். வண்டி உழவு பழக்கத்துக்கு வாங்குறீங்க, ரேஸ் பழக்கத்துக்கு வாங்குறீங்கன்னா வாங்கி நுகம் வச்சு தாராளமாக இப்போ இருந்தே நீங்கள் தயார் பண்ணலாமுங்க. ரெண்டு கன்றுக்குமே மூக்கு குத்தி இருக்குதுங்க. ரெண்டுமே குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊராக இருந்தாலும் ஜாயிண்ட் வார்டின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 ரூபாய்ங்க. வயது 15 மாதங்கள், சுழி சுத்தம், ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. ரெண்டுமே நல்ல திமிழ் அமைப்புலையும் உடல் அமைப்புலையும் ஒன்றை கண்ட மாதிரி வந்து சேருங்க. கூர்வாரான ஜோடி காளை கன்றுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நீங்கள் காங்கேயத்தில் காளைக்கண்ணோ கிடாரி கண்ணோ மாடோ கிடாரியோ எது வேணாலும் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் சேனலில் தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. லோக்கலில் இருக்கிற சந்தையிலையோ வியாபாரிகளிடமோ எங்கே வேணாலும் வாங்கலாமுங்க. பொதுவாக காங்கேயத்தினுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க நாளுக்கு நாள். வாங்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருந்தால் தான் காங்கேயத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பி கேட்குறாங்க. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கான தரத்தில் எங்கே கிடைக்குதோ அதை தேடி தான் நம்மளும் வாங்குகிறோங்க. உங்களுக்கு விருப்பப்படுறீங்கன்னா எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் போய் தாராளமாக வாங்கலாம். ஒரு 2 வருஷம் கழித்து நம்ம விருப்பப்படுற மாடுகள் கூட வாங்க முடியாத ஒரு சூழல் ஏற்படலாமுங்க. ஏன்னா எண்ணிக்கை ரொம்ப குறையுதுங்க. எல்லா சந்தைகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு மேலே 7 மாதம் வரைக்கும் சினையாக இருக்கிற மாடுகளை கூட விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள், விவசாயிகள் மற்றவங்களுக்கு விற்கணும்னா ஒரு கேரண்டி கொடுக்கணும். இது எத்தனை மாதம் செனை, பாலுக்கு நிற்கும் நிற்காதெல்லாம் கொடுக்கணும். ஏன் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு நேரடியாக சந்தைக்கு கொண்டு போகிறோம், யார் எச்சு விலை கேட்குறாங்களோ கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான சூழலில் விற்பனை ஆகிறதுனால பெரும்பாலும் இளம் சினை காங்கை மாடுகள் எல்லாமே அடிமாடுகளாக போய்கிட்டே இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தைகளுக்கு கூட போய் பாருங்கள். காங்கேயம் மாடோ கண்ணோ உங்களுக்கான விலையில் கிடச்சுன்னா தாராளமாக ஒன்று வாங்கலாமுங்க. வீடியோ பதிவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. பயங்கர சுறுசுறுப்பான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா 8 மாதங்கள் ஆகுதுங்க. 8 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் காராம்பசு கன்று, காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்றுங்க. நல்ல தாடை ஒடி, அதாவது தாடை அருந்தாடையாக இருக்குங்க. கொடி தொங்கல் இல்லாமல் இருக்குங்க. வால் சன்ன வாலாக இருக்குதுங்க.
குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழி இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத நல்ல ஜெட் பிளாக்கில் காராம்பசு கன்று, காளைக்கன்று, அதுவும் சூட்டிப்பான கன்றுங்க. பயங்கர சுறுசுறுப்பாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 21,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல தரத்தில் காங்கேயத்தில் ஒரு பிள்ளை காளை கன்றுங்க. ஏன்னா பிள்ளை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் காங்கேயத்தில் வந்து செவலையில் பிள்ளை, சந்தன பிள்ளை, செவலை, ரத்த செவலைன்னு 4 நிறங்களாக பிரிக்கலாமுங்க. பிள்ளை கன்றுகள் எண்ணிக்கை ரொம்ப குறைவு தானுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 to 10 மாதங்கள் இருக்குங்க. விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. 9 to 10 மாதங்களான காங்கேயம் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை காளை கன்று விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி மயிலை காரி காளை கன்றுகள்ங்க. ரெண்டும் சுழி சுத்தமான கன்றுகள்ங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் காளை கன்றுகள் ஒரு ஜோடி வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ரெண்டு கன்றுகளுக்குமான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒன்று மயில கன்று, ஒன்று காரி கன்றுங்க. ரெண்டு கொம்புதலையில் ஒன்று கண்ட மாதிரி இருக்கும். இந்த ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. இந்த கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணால் போதும். நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. நேரில் போய் பார்த்துட்டு கூட நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஜோடி காரி மயிலை கன்றுகள், 7 மாதங்களான கன்றுகள், ஜோடியோட விற்பனை விலை 31,000 ரூபாய்ங்க. நல்ல தரமான கன்றுகள், குணத்துலேயும் இருக்குதுங்க, தரத்துலேயும் இருக்குது, சுழி சுத்தமாகவும் இருக்குது, விலையிலையும் அடக்கமாக இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க மாடு. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலைச்சனில் 2.5 லிட்டர் தெளிவாக கறந்துருக்குதுங்க. பல்லு கடைமுளைப்பு, ஈத்து ரெண்டாம் நீத்து, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காங்கேய மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணமுங்க. மடிகால் சுத்தம், அருமையான மடிகால் சுத்தமுங்க. லோ பட்ஜெட்டில் 2.5 லிட்டர் கறவையில் மாடு தேடுறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. பல்லு கடைமுளைப்பு, ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துருக்குதுங்க. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இந்த உத்தரவாதம் உண்டு. மாடு கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குதுங்க. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லு தலையீத்து காராம்பசு மாடுங்க. கண்ணும் காராம்பசு கண்ணு, காலை கண்ணுங்க. மாட்டுக்கு தாடையிலையும் அடிவயிற்றுலையும் மறை இருக்குது. கன்றுக்கும் தாடையிலையும் அடிவயிற்றுலையும் மறை இருக்குதுங்க. 4 பல்லு தலையீத்து காராம்பசு மாடு, காராம்பசு காளை கன்றோட கண்ணுக்கு 6 மாதங்கள் வயதாகுதுங்க. இப்போதைக்கு கறவை காலையில் ஒரு முக்கால், சாயங்காலம் ஒரு அரை லிட்டர் பால் இருக்குதுங்க. இளங்கறவையில் 1.5 கறந்துருக்குதுங்க. மாட்டுக்கு மீண்டும் மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டு 15 நாட்கள் ஆகுதுங்க. மாடு கன்று இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. 4 பல்லு தலையீத்து காராம்பசு மாடு, 6 மாதமான காராம்பசு கன்று காளை கன்றோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தற்போதைக்கு ஒரு முக்காலும் அரையும் கறக்குது. இளங்கறவையில் 1.5 லிட்டர் கறந்துருக்குதுங்க. இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. கன்று நல்ல கூறுவாரான கன்றுங்க. மாடும் நல்ல தெளிவான மாடுங்க. மாடு வேணாலும் தனியாக தரப்படும், கன்று வேணாலும் தனியாக தரப்படுங்க. மாடு விற்பனை ஆயிடுச்சுன்னா கண்ணை தனிச்சு தர்றோங்க. கண் நல்ல கூறுவாரான கன்று, இன்னும் 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. மாட்டுக்கு அடுத்த ஈத்துக்கு காலையும் இனச்சேர்க்கை பண்ணி 15 நாட்கள் ஆகுதுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாடுங்க. ஈனக்கூடியது 4வது ஈத்துங்க. சினை 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனுவதற்கு 10 நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் 2.5, சாயங்காலம் 2 to 2.25 litre கறக்குங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல பெரும் திமிரில் மன்னிக்கோங்க, பெரும் திமிரில் நல்ல குணவனத்தில் கூர்வாரான காங்கை மயில மாடுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு 15 நாளில் கன்று ஈனிருங்க. காங்கை மாடு வேணும், நல்ல ஒரு குவாலிட்டியான மாடை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. முகம் கொம்பு தலை எதுவும் கழியாத அளவுக்கு இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 ரூபாய்ங்க. குவாலிட்டியான காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நாலா நீத்து மாடுங்க. 9 மாதம் சினை, 15 நாளில் கன்று ஈனும். மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கால் அணைக்காமல் 2.5யும் 2.25 வரைக்கும் கறக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, கறக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை 63,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் போய் பார்க்குறதுனாலும் தாராளமாக போய் பார்க்கலாமுங்க.